தம்பி பேசிட்டு வாங்கிக்கிறப்பா, தம்பி பேசிட்டு வாங்கிக்கிறேன். மாலை முத்துசாமி நேரம் ஆகுதுன்னு சொல்றீங்க, அப்புறம் வெடியெல்லாம் வெடிக்க சொல்றீங்க. இல்ல அவரு லேட் ஆயிடும், சீக்கிரம் வாங்கினார். நான் நாலு மணிக்கே கிளம்பிட்டேன். வர்ற வழியெல்லாம் வெடி வெடிச்சு லேட் பண்றாரு. கடைசியில கடைசி ஊர்ல நான் பாட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. தம்பி நான் தான் கீழே வரேன். என்னப்பா கீழே வரேன்? நான் கீழே வரேன், கீழே வரேன், கீழே வரேன், கீழே வரேன், பேசிட்டு கீழே வரேன். தம்பி கொஞ்சம் எல்லாரையும் பார்க்கணும். ஆ நமது நாகையகவுண்டன்பட்டியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்களை எல்லாம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு, ஏன் ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் சந்திக்க வந்திருக்கின்றேன். இடையில என்னென்னமோ நடந்துட்டு சிலரோட சதியால நான் ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு மீண்டும் நான் வந்த பொழுது யாரை நாம் முதலமைச்சராக்கினோமோ அந்த நபரே நம்மை கட்சியை விட்டு நீக்கியதெல்லாம் தெரியும். அதனாலதான் இந்த வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னம் எனக்கு கிடைத்தது. எங்கன்னா ஆர்கே நகர்ல அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அந்த தொகுதியில சுயேட்சையாக போட்டியிட்ட எனக்கு கிடைத்த சின்னம் குக்கர் சின்னம். அதுல அங்க இருந்த தாய்மார்களும் பெரியோர்களும் குக்கர் சின்னத்தில் எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தார்கள். அதுவும் சாதாரண வெற்றி இல்லை, சுதேசூரியனை டெபாசிட் காலி செய்தார்கள். பழனிசாமியின் இரட்டை இடை மண்ணை கவியது. அப்ப ஆட்சி அதிகாரம் வேற இருந்துச்சா பழனிசாமி கிட்ட? ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் என்று அவர்கள் கொடுத்த போதும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத அந்த தொகுதி மக்கள் இதெல்லாம் யாரோட பணம்னு தெரியும், இதெல்லாம் எங்க கொள்ளையடித்தது என்று எனக்கு எங்களுக்கு தெரியும் என்று அதெல்லாம் ஓரமா தூக்கி வச்சுட்டு குக்கர் சின்னத்தில் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெற செய்தார்கள். காரணம், அம்மாவின் உண்மையான பிள்ளைகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதற்காக. அங்க ஆர்கே நகரில் உள்ள மக்கள்லாம் பெரிய பணக்காரங்கள்லாம் கிடையாது, ஏழை எளிய மக்கள், தினக்கூலிகள். டெய்லி வேலைக்கு போனாதான் ஐநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கும். இன்னும் கடலுக்கு போனாதான் மீன் பிடித்து வந்தாதான் மீனவர்கள். அந்த நண்பர்கள் என்னை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற்றார்கள். அதுபோல நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து நான் பணியாற்ற நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு, இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை வர இருக்கின்ற பிரதமர் மோடி அவர்களின் கூட்டணியில் நாம் இருக்கிறோம். நமது தொகுதியின் வளர்ச்சிக்கான திட்டங்களை முன்பு அம்மா அவர்கள் இருந்த பொழுது எப்படி பெற்று தந்தேனோ அதுபோல மோடி அவர்களிடம் உரிமையாக நமது தொகுதியின் வளர்ச்சிக்கான திட்டங்களை பெற்றுத் தர முடியும். காரணம், நாம் கூட்டணியில் இருக்கிறோம். மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாம் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். தமிழ்நாட்டிலிருந்து இந்த முறை நிறைய எம்பிக்கள், ஏன் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை தேனி போல இன்றைக்கு இருக்கிறது. காரணம் மோடி அவர்களின் சாதனை. அதனால்தான் சொல்கிறேன், மீண்டும் பிரதமராக வர இருப்பது மோடி அவர்கள்தான். நமது தொகுதியின் தேவைகளை அவரிடம் உரிமையாக பெற்றுத் தருவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்.